ஒரு நிலையற்ற அனுபவங்களுக்குள்ளாய் கடந்து போகிற போது வேதம் சொல்லுகிறது, நிலையற்ற உலகிலே தேவன் உன்னை என்ன செய்வார்? நிலைப்படுத்துகிறவராயிருப்பார். பாதுகாப்பற்ற உலகிலே தேவன் உன்னை பாதுகாக்கிறவராய் இருப்பார். ஏன்னா நல்ல மேய்ப்பன் அவர் சொல்லுகிற போது அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருடைய பாதுகாப்பு எப்படிப்பட்டதுன்னு சொன்னா யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லுகிற போது சொன்னார், என் கையிலிருந்து உங்களை ஒருவன் என்ன செய்ய முடியாது. ஏன்னா தேவனுடைய பாதுகாப்பு அவர் சொல்லுகிறார், என் கையிலிருந்தும், இந்த இருபத்தி ஒன்பது வரைக்கும் வாசிச்சு பாருங்க, என் கையிலிருந்தும் என் பிதாவின் கையிலிருந்தும் உங்களை ஒருவனால் என்ன செய்ய முடியாது, பறித்து கொள்ளவே முடியாது. ஏன்னா ஒரு பெரிய பாதுகாப்பு. இயேசு எனக்காக பிறந்திருக்கிறார்னு சொன்னா என்னை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார், என்னை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அந்த தேவ பிரசன்னம் என்ன செய்யுமா, நம்மை நடத்தும். எசேக்கியேல் சொல்லுகிற போது முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள் சொல்லுகிறது, அந்த நல்ல மேய்ப்பன் நீ தொலைந்து போனா உன்னை தேடி வருவார்னு போட்டு, நீ தொலைந்து போகிற இடத்திலிருந்து உன்னை தேடி கொண்டு வருவார், தேடி தூக்கி கொண்டு வருவார், தேடி நடத்துவார் என்று சொல்லுகிறான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். எபிரேயர் பதிமூன்று ஐந்து சொல்லுகிறது, உன்னை விட்டு விலகவே மாட்டார், உன்னை கைவிடவே மாட்டார். கிறிஸ்துமஸ் என்று சொன்னா அதுதான். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நம்மோடு கூட இருக்கிற தேவன் நம்மை பலப்படுத்தி தாங்கி தப்புவித்து நடத்துகிற அந்த வல்ல பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கிறது. உணர்ந்து கொள்ள வேண்டும்.